சென்னை திருநின்றவூர் நகராட்சி இருபத்தி ஒன்னாவது இருபத்தி ஏழாவது வார்டுக்குட்பட்ட அன்னை இந்திரா நகர் அனெக்ஸ் பகுதியில் இரண்டாயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கு. இங்க முப்பது ஆண்டுகளுக்கும் மேலா மழைநீர் வடிகால் இல்லாததால பருவமழையப்போ வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு வருது. இந்த நிலையில இருபத்தி ஏழாவது வார்டு பகுதியில் நடக்கிற மழைநீர் வடிகால் பணியால அன்னை இந்திரா நகர் அனெக்ஸ் பகுதியில வெள்ள பாதிப்பு அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு இருபத்தி ஒன்னாவது வார்டு அதிமுக கவுன்சிலர் அனிதா நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தார். இந்த நிலையில அப்பணியை நிறுத்த நீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கு. ஆனா கடந்த இருபதாம் தேதி இரவு இருபத்தி ஏழாவது வார்டு திமுக கவுன்சிலர் ஜெயக்குமார் முன்னிலையில அங்கு மழைநீர் வடிகால் அமைக்க பள்ளம் தோண்டப்பட்டுச்சு. இத அதிமுக கவுன்சிலர் அனிதா மற்றும் அவரோட கணவர் அழகேசன் தட்டி கேட்டிருக்காங்க. இதனால ஆத்திரம் அடைஞ்ச அப்பகுதியைச் சேர்ந்த திமுக தலைமை கழக பேச்சாளர் தங்கமணி, அவரோட மகன் செந்தில், மகள் சுஜாதா, பேரன் சச்சின் இவங்க எல்லாருமே சேர்ந்து அதிமுக கவுன்சிலர் அனிதா மற்றும் அவரோட கணவரான அழகேசன் இருவரையும் தாக்கியிருக்காங்க. காயமடைஞ்ச ரெண்டு பேரும் திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. திருநின்றவூர் போலீசார் இது பற்றி விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில அதிமுக சார்பில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலர் அலெக்சாண்டர் மற்றும் நிர்வாகிகள் ஆவடி போலீஸ் கமிஷனர் சங்கர் சந்திச்சு அதிமுக பெண் கவுன்சிலர் மற்றும் அவரோட கணவரை தாக்கிய திமுக நிர்வாகிகள் மேல நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்னு புகார் மனு அளிச்சிருக்காங்க.